இந்த ஆசைகள் நிறைவேறாமல் அல்பாயுஸ்ல இறந்து போறார்கள் பார்த்தீங்களா, அவங்க தான் முக்கியமாக பேயின்னு அவங்கள தான் வழங்கப்படுறாங்க, அவங்கள தான் சொல்லப்படுறாங்க. கண்டிப்பா பேய் பிடிச்சவங்களாம் நைட்ல தூங்குனதா சரித்திரமே கிடையாது. நைட் ஃபுல்லா அவங்க மூச்சிட்டு இருப்பாங்க, காலையில ஃபுல்லாக அவங்க தூங்குவாங்க, நல்லா போதையில் தூங்குற மாதிரி தூங்குவாங்க. காலையில் நைட்டு ஃபுல்லாக அவங்க முழிச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றிப்பாங்க. மிருகங்கள் மேலெல்லாம் அந்த ஆத்மா ஆகப்பட்டதை நான் பார்த்துருக்கேன், நான் உணர்ந்திருக்கேன்.
மிருகங்க மேலனா எப்படி எனக்கு?
பைரவர்கள், இந்த டாக்கு இது மேலே பார்த்துருக்கேன்.
ஆ. ஆ.
மெயினாக இந்த பூனைகள் மேலெல்லாம் நான் பார்த்துருக்கேன், வவ்வால் மேலே பார்த்துருக்கேன்.
ம்.
பல்வேறு முகங்களாக அங்கே இருக்குது. இல்லை என் கண்ணுக்கு அப்படி தெரியுதா, இல்லை உண்மையாலேயே அது நிறைய முகங்களாக சாப்பிடுதா அப்படின்லாம் எனக்கு தெரியல. ஆனால் அதனுடைய முகங்கள் வந்து ஒரு மூணு முகமாக அந்த இடத்துல சாப்பிடுது. ஆனால் அது ஒரு பூனை தான். இந்த பேய் பிடித்த நபர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடாவே அந்த சரக்கை எல்லாமே அப்படியே குடிச்சிருக்காங்க.
ஒரே கல்பில் குடிச்சிருவாங்க.
ஆமாம், அது ஒரு சைடிஷ்லாம் அதுங்க அவங்களுக்கு அது எல்லாமே வேண்டாவே வேண்டாம். அவங்களுக்கு தேவை அந்த மது இருக்கணும். இது போல் நிறைவேறாத ஆசைகளை இவங்க மேலே வந்து அவங்க நிறைவேற்றும் பொழுதும் அவங்களுடைய போஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆடாக இருக்கும்.
பெண் நேர்களுக்கு வணக்கம். உங்களை எல்லாருமே திருப்பி நம்மளோட சுவாமி பாலாஜியோட சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. வணக்கம் சுவாமி. நம்மளோட லாஸ்ட் வீடியோல நம்ம வந்துட்டு மாந்திரிகத்தை பத்தி ரொம்ப நல்லா பேசியிருந்தோம், ரொம்ப நல்லா விளக்கம் கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரி உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை பத்தியும் நிறைய சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா பேய், நிறைய பேர் வந்துட்டு பயப்படுவாங்க. பேய்ன்னு சொன்னாலே சில பேரெல்லாம் வந்துட்டு ஐயோயோ, சில பேருக்கு வந்துட்டு கன்ஃபியூஷனாகவே இருக்கும், இருக்கா இல்லையா. இல்லை வந்துட்டு சில பேரெல்லாம் சொல்லுவாங்க என் ஃப்ரெண்டுக்கு பேய் பிடிச்சிருக்கு, ஸோ அவங்க அவங்களோட கதையெல்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லுங்கள் சுவாமி, நீங்கள் வந்துட்டு நேரில் பேய் அந்த மாதிரியெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இல்லை உங்கள் ஆலயத்தில் வரவங்க யாருன்னா வந்துட்டு பேய் பிடிச்சி வந்திருக்காங்களா? அது நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சுவாமி.
கண்டிப்பாக நீங்கள் கேட்டது ஒரு நல்ல விஷயம். இது பேயின்றது வந்து பார்த்திங்கன்னா குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இப்போ ரொம்ப பாப்புலராகவே இருக்குது. பேயின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடு ஊட்டுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேய் வச்சு தான் சாப்பாடு ஊட்டுறதெல்லாம் வந்து இருக்குது.
ஆமாம், பேய். ஆமாம்,
இது போல் இந்த பேயின்றது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த உலகத்தில் நடமாறக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா இந்த உலகத்தில் அவங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குது. இந்த பேயில் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வகை இருக்குது. நல்ல பேய்களும் இருக்குது, கெட்ட பேய்களும் இருக்குது.
கெட்ட பேயுமா?
பேய் வந்து எப்படி உருவாகுது அப்படின்னா, இந்த ஆசைகள் நிறைவேறாமல் அல்பாயுஸ்ல இறந்து போறார்கள் பார்த்தீங்களா,
ஆமாம்.
அவங்க தான் முக்கியமாக பேயின்னு அவங்கள தான் வழங்கப்படுறாங்க, அவங்கள தான் சொல்லப்படுறாங்க.
அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த சிறு வயதில் இறக்கக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இந்த பத்து வயசுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெய்வமாக வழிபாடு செய்யக்கூடிய வகைகள் இருக்குது. இந்த இருபத்தி ஓரு வயசுக்கு மேலே இந்த முப்பத்தி ரெண்டு வயசுக்கு கீழே இறக்கக்கூடிய நபர்களை கட்டாயம் பெண்களாக இருந்தால் மோகினியாக, ஆண்களாக இருந்தால் துர்சக்தியாக, துர்தேவதையாக வழிபாடு செய்கிறாங்க. பேயை வழிபாடு செய்யறதும் இருக்குதுங்க.
அப்படியா?
ஆமாம், பேயமும் வழிபாடு செய்கிறாங்க. நிறைய பேர் பேயை வழிபாடு செய்கிறாங்க. எப்படி வழிபாடு செய்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பேய் வந்து இப்போ இந்த நிறைவேறாத ஆசையுடன் இறக்கக்கூடிய இந்த மோகினி வந்து ஒரு பெண் மீது வந்து அவங்க ஏற்கிறாங்க, ஏவி விட்டுருக்காங்க.
ஏவி விட்டுறாங்க,
ஏவி விடுறாங்க கிடையாதுங்க, இந்த பெண் மீது அவங்க வந்துடுறாங்க, வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க. ஆ ஓகே,
ஒரு பெண் மீது வயச வயசுள்ள ஒரு பெண் மீது வந்த உடனே அந்த பெண்குள்ள இருக்கக்கூடிய சக்திகளை என்ன பண்ணுது, அந்த நிறைவேறாத அந்த மோகினி வந்து அந்த சக்திகளை இழுத்துக்குது. அவங்களுடைய கற்பாகட்டும், அவங்களுடைய உடல்ல இருக்கக்கூடிய எல்லா சக்திகளாகட்டும், இது என்னென்ன நிறைவேறாத ஆசைகள் இருக்குதோ அந்த பெண் மூலியமாக இந்த உலகத்துல என்னென்ன இருக்குதோ அது எல்லாமே அந்த பேய் வந்து அவங்க மேல வந்து நிறைவேற்றிக்குது.
நிறைவேற்று.
இன்னுமே இது நிரந்தரமான நடந்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது.
அப்போ அந்த பேயோட இச்சாக்கள் எல்லாமே வந்துட்டு இந்த பெண் மூலியமாவும் பூர்த்தி படுத்திக்கிறீங்கன்றீங்க.
கண்டிப்பா பூர்த்தி படுத்திக்கிறாங்க. ஏன்னா என்னுடைய ஆலயத்துல வந்து பல காலமாக என் பாட்டி இருந்த காலகட்டத்தில் இருந்தே ஒரு பெண் வந்து என் ஆலயத்துல வந்துட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அப்பத்துல இருந்து இன்னைய வரைக்கும் என் ஆலயத்துல வந்து கொண்டு கொள் செல்லக்கூடிய ஒரு பெண், திருமணம் ஆகலை அவங்களுக்கு. அவங்க எது சாப்பிட்டாலுமே பார்த்தீங்கன்னா ஒல்லியாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு உடம்பும் ஏற மாட்டுது. ஆனால் அவங்களுடைய வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது இருப்பாங்க, அறுபது அறுபத்தஞ்சு இருப்பாங்க. ஆனால் அவங்க சாப்பிட்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா மனிதர் சாப்பிட்ற மாதிரியே இருக்காதுங்க. நல்லா மிருகம் சாப்பிட்ற ஒரு உணவாக தான் இருக்குமே. இந்த எலும்பு, இந்த மீன் முள்ளெல்லாம் கூட சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடக்கூடிய பட்சத்தில் அவங்க எப்படி இருக்கணும்? நல்லா ஒரு வாட்ட சாட்டமாக ஹெல்த்தியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா?
நல்லா ஹெல்தியா ஃபேட்டா. ஆமா ஆமா ஆமா.
ஆனால் அந்த ஆரோக்கியமான உடம்பே அவங்க கிட்ட கிடையாது. ஏன்னா அது அந்த உணவை எல்லாமே அந்த ஆத்மா வந்து அவர்கள் உடல்ல இருந்து எல்லாத்தையுமே எடுத்துக்குது.
அது போல விஷயத்துல வந்து என் ஆலயத்துல நிறைய பேர் வந்திருக்காங்க. நான் வந்து நிறைய பேய் வந்து ஓட்டியிருக்கேன்.
அது கொஞ்சம் உதாரணத்துக்கு சொல்ல முடியுமா? இப்போ அந்த பேய் ஓட்டும் போதும் சரி, இல்லை வந்துட்டு அந்த பேய் பிடிக்கும் போது எப்படியெல்லாம் வந்துட்டு ரியாக்ட் பண்ணுவாங்க, எப்படியெல்லாம் வந்துட்டு அந்த ஒரு ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? அதை பத்தி.
ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பேய் பிடிச்சவங்களாம் நைட்டில் தூங்குனதா சரித்திரமே கிடையாது. நைட் ஃபுல்லாக அவங்க மூச்சிட்டு இருப்பாங்க. காலையில் ஃபுல்லாக அவங்க தூங்குவாங்க, நல்லா போதையில் தூங்குற மாதிரி தூங்குவாங்க. காலையில் நைட்டு ஃபுல்லாக அவங்க முழிச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றிப்பாங்க. இப்போ I think ஒரு வயசு பையன் வந்து இறந்து போயிட்டான், ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டான் அப்படின்னா அவனுக்கு வந்து பைக் ஆசைகள் இருக்கும், சிகரெட் பிடிக்கணுன்ற ஆசைகள் இருக்கும், மது அருந்தணும்னு ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் எல்லாம் அந்த நைட்டில் வந்து அந்த பையன் நிறைவேற்றிப்பான். இந்த சிகரெட் அடிக்கிறதாகட்டும், இந்த வண்டியில் சுற்றுறதாகட்டும், இந்த ஃபோன் நோண்டுறதாகட்டும், எல்லா விஷயத்துமே அந்த ஒரு நைட்குள்ளே அவன் வந்து பூர்த்தி பண்ணிப்பான். அது போல் பூர்த்தி செய்யும் பொழுதும் அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னா, இப்போ நம்ம நார்மலாகவே ஒரு வயசு பசங்க வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நீங்களே ஒரு சிகரெட் பண்ணுறீங்க, ஒரு வண்டியில் போகிறீங்க, ஒரு ஃபோன் நோண்டுறீங்க, உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஃபுட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றீங்க அப்படின்னா, இதெல்லாம் நீங்கள் எப்படி பண்ணுவீங்க? ஒரு ஹாப்பி மூடாகவே நீங்கள் பண்ணுவீங்க.
ஆமா, ஒரு ஹாப்பினஸ். ஆமா,
ஆனால் இவங்க செய்யும் பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹாப்பியோடைய ஃபேஸே இருக்காது. ஒரு பயங்கர ஒரு ஆக்ரோஷமான தனத்துடன் அவங்க கூட இருக்கிறவங்களும் பாதிப்பாங்க. அது
யாரோ பண்ண வைக்கிறத மாதிரி பண்ணுவாங்க.
பண்ண வைக்கிற மாரி பண்ணுவாங்க. ஆமாம், அந்த ரொம்ப ஹார்டாக இருக்கும் ஆக்சுவலாக. அந்த சாப்பாடு சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொறுமைன்றதே இருக்காது, ரொம்பவே ஹார்டாக இருக்கும். அந்த சிகரெட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஒரு நாலு கிட்ட பிடிச்சிடுவாங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பிடிமானமே இல்லாத இருப்பாங்க.
ஒரு மனுஷனை
ஒரு இப்போ வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு ட்ரிங்க்னாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் எல்லாம் மிக் மிக்ஸ் பண்ணி நிறைய இந்த சைடிஷ் எல்லாம் வச்சு சாப்பிட்ற ஜென்ஸ் எல்லாம் வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன். அது போல் இருப்பாங்க. இந்த பேய் பிடித்த நபர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆடாவே அந்த சரக்கை எல்லாமே அப்படியே குடிச்சிருக்காங்க.
ஒரே கல்பில் குடிச்சிருவாங்க.
ஆமாம், அது ஒரு சைடிஷ்லாம் அதுங்க அவங்களுக்கு அது எல்லாமே வேண்டாவே வேண்டாம். அவங்களுக்கு தேவை அந்த மது இருக்கணும். இது போல நிறைவேறாத ஆசைகளை இவங்க மேலே வந்து அவங்க நிறைவேற்றும் பொழுதும் அவங்களுடைய போஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆடாக இருக்கும். இது போல சிம்டம்ஸில் வந்து நிறைய பேய்ங்க வந்து மனிதர்கள் மூலியமா இன்னுமே உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கு.
இப்போ சுவாமி இன்னொரு கேள்வி என்னன்னா, நார்மலா வந்துட்டு ஒரு மனுஷன் இருக்கிறான், அவன் சிகரெட்டே பிடிக்க மாட்டான், அவன் மது அருந்த மாட்டான், எந்த ஒரு பெண்ணு கூடவுமே தொடர்பு கிடையாது, பைக் ஓட்ட மாட்டான். ஸோ இப்போ அவன் மேலே வந்துட்டு ஒரு ஆவி ஏறுதுன்னா அப்போ இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறான்னா ஒரு டிஸார்டர் வந்துச்சுனாலே அவன் வந்துட்டு ஏதோ பாதிக்கப்பட்டிருக்கிறான்னு அர்த்தம்.
கண்டிப்பா
ஸோ இது இதெல்லாம் தான் சிம்டம்ஸ்.
சிம்டம்ஸ் இதெல்லாம் தான் சிம்டம்ஸ். இதை விட வந்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேச்சு திறன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா?
ஆமா.
என்னதான் பேய் பிடிச்சாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கான்சன்ட்ரேஷனில் கொஞ்ச நாவது இருப்போம். ஃபுல்லாகவே ஆக்டிவ்ஸ்லாம் எல்லாருக்குமே மாறிடாது. ஏன்னா நம்மளுடைய இதுல வந்து நம்ம கொஞ்சம் இருப்போம். அதனால் அவங்களுடைய இதில் கொஞ்ச நேரம் இருக்கும் பொழுதும் அவங்களுக்கு வந்து அழுகை ஏற்படும், கண்ணீர் விடுவாங்க. எப்போ அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட இருக்கும் பொழுதும் சரி, இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கும் பொழுதும் சரி, அவங்களை அறியாதையே அவர்கள் உடலில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறத அவங்க உணர்ந்து அந்த ஒரு சில நொடிகளில் அவங்க நார்மல் ஆகிற டைமில் அவங்க கண்ணீர் விடுவாங்க.
உணர்ந்து.
அந்த கண்ணீர் விடுறத அதெல்லாம் நான் கண்கூடாவே பார்த்துருக்கேங்க. இந்த உண்மையாலே இந்த காற்று கருப்பு போகிறது, இந்த பிளாக் ஷேட் போகிறது, இந்த வெள்ளை புடவை கட்டிட்டு நிற்கிறது, கால் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் இவ்வளோ நாள் நான் இப்போ பார்த்ததே கிடையாது. உண்மையால நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் பேய் இருக்கிறது உண்மை, மனித ரூபத்தில் வாழ்றது உண்மை.
நீங்க பார்த்துருக்கீங்களா நேர்ல எதனா? இப்போ அ ஒரு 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 சில பேர் சொல்லுவாங்கல்ல, நான் வந்துட்டு இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒருத்தங்கள பார்த்தேன். அவங்க எனக்கு ஒரு அறிகுறி சொன்னாங்க. இப்போ ஒருத்தங்க வந்துட்டு ஒரு வெள்ள புடவை கட்டிட்டு, ஒரு மல்லிகைப்பூ போட்டுட்டு வந்தாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சில பேர் வந்துட்டு ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. ஸோ அவங்களோட ஆத்மா இங்க தான் சுத்திட்டு இருக்கு. நான் என் கண்ணால பார்த்தேன். அந்த மாதிரியெல்லாம் நீங்க யாரையாவது சந்திச்சிருக்கீங்களா? இப்போ ஒ உண்மைய சொல்லப்போனா, நம்ம கூட இருக்கிறவங்களே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிடுவாங்க. ஸோ அவங்கள நம்ம பார்த்தத மாதிரியும் சரி, அந்த மாதிரியெல்லாம் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கா? நீங்க வந்துட்டு சந்திச்சிருக்கீங்களா? பேய் அந்த மாதிரி எதனா ஒரு என்கவுண்டர் பண்ணியிருக்கீங்களா?
நான் வந்து காலேஜ் படிக்கிற டைமில் நான் சொல்கிறேன். நான் வந்து இந்த ராயப்பேட்டா நியூ காலேஜில் தான் நான் படிச்சுட்டு இருந்தேன் நான்.
ஆ.
அப்போ வந்து இந்த ஒரு மணி டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த எனக்கு வந்து டே காலேஜ் தான். நான் இந்த ஆஃப்டர்நூன் வந்து அந்த வழியில் வர பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த மிருகங்கள் மேலெல்லாம் அந்த ஆத்மா ஆகப்பட்டதை நான் பார்த்துருக்கேன், நான் உணர்ந்திருக்கேன்.
மிருகங்க மேலனா எப்படி எனக்கு?
இந்த பைரவர்கள், இந்த டாக்கு இது மேலே பார்த்துருக்கேன்.
ஆ. ஆ.
மெயினாக இந்த பூனைகள் மேலெல்லாம் நான் பார்த்துருக்கேன், வவ்வால் மேலே பார்த்துருக்கேன்,
ம். அது எப்படி அ ஆவி வந்து ஆ.
நான் உணர்ந்திருக்கேன். அதை நான் வந்து உண நிறைய நான் உணர்ந்திருக்கேன். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய அப்பாவின் கூட பிறந்த ஒரு அண்ணன் வந்து இறந்துட்டாரு.
ம்.
அவரை வந்து எப்பயுமே வந்து எங்கள் வீட்டில் அவர் இறந்ததுல இருந்தே எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே அவரை தெய்வமாக வழிபாடு செய்தது இருந்திருக்கு.
இப்போ இறந்துட்டாரு அப்படின்னா அவங்கள பேயின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க.
ஆமா ஆமா நிச்சயமா.
இப்போதான் இந்த காலகட்டத்துல தான் இறந்தவர்களை தெய்வமா வழிபாடு செய்யறது இருக்குது. உண்மையாலே இறந்தவர்கள் வந்து தெய்வம் தான், பேய் கிடையாது. அகாலம் மரணம் அடைந்தவர்களை தான் பேய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
பேய்.
அது போல வந்து பார்த்தீங்கன்னா எங்க வந்து எங்க பெரியப்பா வந்து ஒரு டாக் ஒன்று இருக்குது. அந்த டாக்ல வந்து அவர் இருக்காரு. அவர் வந்து நிரந்தரமாக அந்த டாக்ல வந்து அவர் இருக்கிறத நான் நல்லாவே உணர்ந்து பார்க்குறேன். ஏன்னா அவர் ஏதோ ஒரு விஷயத்துல என்னை காப்பாற்றுறதுக்காக வந்திருக்காரு. ஒரு ரிக்ஷா இருக்கு, அந்த பிரிட்ஜு கீழே வந்து ஒரு ரிக்ஷா ஒன்று இருக்கு. அந்த ரிக்ஷால ஒரு பூனைங்க, நல்ல பிளாக் ஷேடு, நல்ல பிளாக் ஷேடு அப்படி இருக்கக்கூடிய ஒரு பூனை வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு பெரிய மாமிசத்தை வந்து வாயில வச்சுட்ருக்கு. பெரிய மாமிசம். அந்த மாமிசத்தை அது சாப்பிடும் பொழுதும் அதனுடைய உருவம் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு திசையில அசையுது. உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? இப்போ வந்து அது ஒரு மாமிசத்தை சாப்பிடும் பொழுதும் ஒரே திசையில அது கிடையாது, பல்வேறு முகங்களா அங்க இருக்குது.
ம்.
இல்லை என் கண்ணுக்கு அப்படி தெரியுதா, இல்லை உண்மையாலேயே அது நிறைய முகங்களா சாப்பிடுதா அப்படின்லாம் எனக்கு தெரியல. ஆனா அதனுடைய முகங்கள் வந்து ஒரு மூணு முகமா அந்த இடத்துல சாப்பிடுது. ஆனா அது ஒரு பூனை தான், அது ஒரு பூனை தான். அப்போ எங்கள் ஃபேமிலியில் வந்து சிம்டம்ஸ் மாரி வந்து எங்கள் பெரியப்பாவை வந்து எதனா ஒன்றுனா நாங்கள் மனசில் நினச்சிப்போம், அப்படி இருக்கிறது உண்டு. நான் வந்து என் கூட வந்து ஒரு பைரவர் இருந்தார், ஒரு ப்ரௌன் ஷேடோ ஒன்று இருந்தது, நாய் ஒன்று இருந்தது.
ம்.
அது என் காலேஜ் போகிற பட்சத்தில் வர பட்சத்தில் என் கூடயே வரும், என் கூடயே போகும். அது வந்து நான் எங்கள் பெரியப்பா அப்படின்னு மனசில் நினச்சிக்கும் பொழுதும் அந்த டாக் என்ன ஆச்சு, அந்த கேட் அந்த பூனை வந்து சாப்பிட்றது இந்த நாய்க்கு தெரியாது. உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா?
அந்த மாமிசத்தை சாப்பிட்றது அந்த
அந்த பூனை வந்து சாப்பிட்றது மூன்று முகமா சாப்பிடுது. அதுவும் என்னை வந்து பயங்கரமான ஒரு உன்னிப்பான ஒரு பார்வையில சாப்பிடுது. இந்த கோ அட்டாக் பண்ண போறாங்கன்னா அவங்க எப்படி அந்த பார்வையை நம்ம மேல வைப்பாங்க, அந்த மாரி ஒரு பார்வையை பார்க்குது என்னது.
ஒரு ஆக்ரோஷமா. ஆ ஆமா ஆமா ஆமா.
அப்படி அந்த பூனை என்னை பார்க்கும் பொழுதும் நான் எங்கள் பெரியப்பாவை மனசுல வந்து மனசார இப்படி நினச்சிக்கிட்டேன், பெரியப்பா என்னை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு நினச்ச நான் உடனே இந்த டாக் போய் அதை அட்டன் அட்டாக் பண்ணு.
அட்டாக் பண்ணுது.
இது உடனே போய் அந்த பிரிட்ஜு கீழே இருக்கக்கூடிய கேட்டை வந்து அது இந்த நாய் வந்து போய் அட்டாக் பண்ணும் பொழுதும் நான் ஓகே, அது வந்து ஏதோ ஒரு சக்தி, ஓகே இது நல்ல சக்தி, இது எங்கள் பெரியப்பா அட்டாக் பண்ணிட்டாரு அப்படின்னு நான் நானே அதை உணர்ந்துட்டேன். மற்றபடி நான் இந்த நேரில் வெள்ளை புடவை கட்டி பார்க்குறதோ இல்லை இந்த பிளாக் ஷேடு போகிறதோ அதெல்லாம் நான் கண்டிப்பாக பார்த்ததே.
அதெல்லாம் இல்ல. பேய் விரட்டுன்னு எதுனா ஒரு
ஆ பேய் விரட்டியிருக்கேன், நிறைய விரட்டியிருக்கேன். ஏன்னா நான் ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு மக்களுக்கு சுற்றி போடும் பொழுதும் அவங்க தலையில் நான் ஆசீர்வாதம் செய்து வைக்கும் பொழுதும் எனக்கு வந்து அந்த வைப்ரேஷன் வந்து தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும்.
அந்த வைப்ரேஷன் தெரிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக என் மேலே வந்து அந்த சுவாமியினுடைய மருள் வந்து என் மேல் வந்து அந்த பேயை வந்து இது பண்ணி இவரே அந்த என் மேலே வரக்கூடிய அந்த முனீஸ்வரரே வந்து பார்த்திங்கன்னா அந்த பேய்க்கு என்ன வேணும், எதுக்காக வந்திருக்க, இதுமாரி இங்கே நான் பிறந்தேன், இதுக்காக நான் வந்திருக்கேன், எதுக்காக இந்த பொண்ணு மேலே வந்து இவ்வளோ பிரச்சனை கொடுக்குற, எப்போ நீ போக போகிற அப்படின்லாம் கேட்டு சுவாமியே அந்த பேயை வந்து ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தில் அந்த பேயை இறக்கி கடலில் நிறைய நான் போட்டிருக்கேன்.
போட்டிருக்கீங்க.
ஆமாம், ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தில். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த தெய்வத்துக்கும் இந்த ஆத்மாக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொல் வந்து ரொம்ப மெயின் முக்கியம். வார்த்தை, வார்த்தைக்கு வந்து இவங்கெல்லாம் கட்டுப்படுவாங்க.
கட்டுப்படுவாங்க.
ஒரு சத்திய வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்க அடுத்தது அதில் வந்து கையே வைக்க மாட்டாங்க. அதுமாரி அந்த ஆத்மாவினை ஆகப்பட்டது அந்த முனீஸ்வரர்கிட்ட சத்திய வாக்கு கொடுத்துருச்சுன்னா பிறகு அந்த உடல்ல வருவதற்கு அந்த தெய்வத்துக்கு பயப்படும்.
பயப்படும். ஆ
திருப்பினும் நம்ம வந்தால் அந்த தெய்வம் வந்து நம்மளை வந்து ஒரு வழி செய்திடும் அப்படின்னு சொல்லி பயப்படும்.
நம்மள எதுனா
அந்த லெமன்ல அந்த ஆத்மாவை நாங்கள் இறக்கி கடல்ல வீசி எரிஞ்சிருக்கிறதெல்லாம் உண்டு. நிறைய பேய் வந்து எங்கள் ஆலயத்தில் வந்து ஆடி இருக்கு. அதுவாகவே வாக்கு மூலம் கொடுத்து அதுவாகவே இறங்கி போயிடும். எந்த பேயும் அடம்பெலாம் பிடிச்சதெல்லாம் கிடையாது, எல்லாமே நார்மலாகவே போயிருக்கு.
சூப்பர்
மற்றபடி வேற விஷயமெல்லாம் நான் பேயை பார்த்ததே இல்லை, ஏன் போய் சொல்லணும்.
சூப்பர் சூப்பர் சுவாமி. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வந்துட்டு பேயை பற்றினையும் சரி, அதே மாதிரி உங்களோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் நீங்கள் பேயை பார்த்துருக்கீங்களா இல்லையா, இல்லை அந்த பேயை பற்றின நிறைய விஷயங்களை பற்றி பேசுனீங்க. நன்றி. இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.